தமிழகத்தின் வட மாவட்டங்களில் அதிகரித்து வரும் வெப்பநிலையின் தொடர்ச்சியாக இந்த ஆண்டில் இதுவரை இல்லாத அளவுக்கு திருவள்ளூரில் நேற்று 112 டிகிரி வெயில் கொளுத்தியது. இதையடுத்து 4ஆம் தேதி வரை இயல்பை விட 3 முதல் 5 டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாக வெப்பநிலை இருக்கும் என்றும், மேலும் தென் தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மூடப்படவுள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்த திமுக அரசை வலியுறுத்துவதாக தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். தமிழகத்தில் மொத்தமுள்ள 39 நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் வரும் 4ஆம் தேதி எண்ணப்படவுள்ளது. இதையொட்டி சட்டம் ஒழுங்கு தொடர்பாக போலீஸ் உயர் அதிகாரிகளுடன் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா ஆலோசனை நடத்தினார். சென்னை அருகே நண்பனின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வெயிலில் சென்ற 17 வயது சிறுவன் திடீரென மயங்கி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். திருவள்ளூரை அடுத்த காக்களூர் சிப்காட் தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சென்னை பெரம்பூரில் நாய்கள் தொல்லை அதிகரித்துள்ளதால் காவல் நிலையம் மற்றும் மாநகராட்சியில் பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். பெரம்பூர் பாரதி சாலை மார்க்கெட் பகுதியில் நாய்களின் தொல்லை அதிக அளவில் உள்ளதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் செம்பியம் காவல் நிலையத்திலும் திருவிக நகர் 6வது மண்டலத்திலும் நாய்களை மாநகராட்சி ஊழியர்கள் பிடிக்க வேண்டும் என்று புகார் கொடுத்துள்ளனர். உலக அளவில் கைப்பந்து போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற தமிழக காவல்துறையினருக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் நேரில் அழைத்து ரொக்கப்பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தார். டெல்லி அரசின் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் உட்பட ஆம் ஆத்மியின் முக்கிய நிர்வாகிகள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். உச்சநீதிமன்றம் அளித்த நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த முதலமைச்சர் கெஜ்ரிவால் டெல்லி, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை மேற்கொண்டார். உச்சநீதிமன்றம் வழங்கிய ஜாமீன் இன்றுடன் நிறைவடைவதை அடுத்து மீண்டும் அவர் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி நாளை சிறை செல்ல உள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் 7வது மற்றும் இறுதிக்கட்டமாக பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடும் வாரணாசி உட்பட 57 தொகுதிகளில் இன்று காலை வாக்குப்பதிவு தொடங்கியது. 7 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள இந்த தொகுதிகளில் தேர்தலை ஒட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ரிமல் புயலின் தாக்கத்தை தொடர்ந்து அஸ்ஸாமில் பெய்து வரும் கனமழை காரணமாக நேற்று ஒரே நாளில் 6 பேர் உயிரிழந்தனர். மாநிலத்தில் கடந்த 3 நாட்களில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளது. நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் கடுமையான கோடை வெப்பம் நீடித்து வரும் நிலையில் இதுவரையில் குறைந்தது 54 பேர் வெப்பவாதத்தால் உயிரிழந்துள்ளனர். இதில் பெரும்பாலான உயிரிழப்புகள் உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் மற்றும் டெல்லியில் நிகழ்ந்துள்ளது. இதில் நேற்று மட்டும் 40 பேர் உயிரிழந்துள்ளனர். பீகார் முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதா தள தலைவருமான நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியில் இணக்கமாக இல்லை. எனவே மக்களவை தேர்தல் முடிவுக்கு பிறகு பீகார் அரசியலில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் தேஜஸ்வி யாதவ் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் இண்டி கூட்டணிக்கு சாதகமான தெளிவான தீர்க்கமான தீர்ப்பை மக்கள் வழங்குவர் என்றும், தேர்தல் முடிவுக்கு பின்னர் பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகள் இண்டி கூட்டணியில் சேர வரிசையில் நிற்கும் என்றும் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் நிலவும் கடும் வெப்பநிலையை கருத்தில் கொண்டு அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் செயல்படுத்தி பாதுகாப்பான ரயில் பயணங்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று ரயில்வே வாரிய தலைவர் ஜெயாவர்மா சின்ஹா அறிவுறுத்தியுள்ளார். ஏமனில் அமெரிக்காவும் பிரிட்டனும் நடத்திய வான்வழி தாக்குதலில் 16 பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவில் நடைபெற்ற ஸ்பெல்லிங் பீ எனப்படும் ஆங்கில சொற்களுக்கான எழுத்துக்களை பிழையின்றி சொல்லும் போட்டியில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மாணவர் பிருகத் சோமா வெற்றி பெற்றுள்ளார். தாங்கள் வழங்கிய ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவிலுள்ள இராணுவ நிலைகளில் தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நிபந்தனையுடன் அனுமதி வழங்கியுள்ளதாக அவரது அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் தஞ்சமடைந்திருந்த ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த 900 பேர் கடந்த 2 நாட்களில் அவர்களின் சொந்த நாட்டுக்கு திரும்பியதாக அந்நாட்டின் அகதிகள் மற்றும் மறு குடியுரிமை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விண்வெளி உபகரணங்கள் ஏற்றுமதிக்கு சீனா தடை விதித்துள்ளது. தைவானுக்கு ஆயுதங்களை விற்ற சில அமெரிக்க நிறுவனங்களுக்கும் சீனா பொருளாதார தடை விதித்துள்ளது. பிரதமர் மோடி ஒரு தெய்வ பிறவி. அவர் தேர்தல் விதியையோ அரசியல் விமர்சகர்கள் கருத்தோ காதில் வாங்கும் நிலையில் இல்லை என்று தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார்.
திகார் சிறையில் சரணடைய உள்ளதாக தெரிவித்துள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தன் பெற்றோரை பார்த்துக் கொள்ளும்படி டெல்லி மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் உள்ள தாஜ் ஹோட்டல் மற்றும் விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர்.